அன்னை தந்தை செல்லமல்லவோ, தமிழீழம் எங்கள் இல்லம் அல்லவோ, இதயம் கோயில் அதில் நாம் வாழ. அழுதுட்டேன், எல்லாருமே அழுதுட்டாங்க.
உண்மைக்குமே மறக்க முடியாத சம்பவங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அன்பாக இருந்தாங்க.
மக்கள் அன்பான மக்கள். இப்ப பாடிச்சே ஆகணும்.
இல்ல
அந்த பாட்டு எங்களுக்கு. இதெல்லாம் நாங்கள் டிவியில பார்க்க முடியாது. இதெல்லாம் திரைக்கு பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன.
சீ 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 சீச்சி என் குமாரி ஒரு சீ, சீச்சி என் குமாரி ஒரு சீ.
இதுதான் எங்களுக்கு மோசமான நாள், இல்லாட்டி தான் கஷ்டமான நாள்னு சொல்லி ஒரு நாள் இருக்கும் தானே.
இமான் சித்ரா அம்மா, மனோஜ் சார்லாம் வந்து மறக்கவே முடியாது, வாழ்க்கையில் மறக்க முடியாது.
கேமரா எடுக்க தம்பி யாருன்னு எப்படி இருக்க மாட்டேன்.
நிலவு எரிகையில் விரல்கள் திரியுதோ, நெருங்கி வருகையில் ஒழுக்கம் உருகுதோ.
பிரியங்காண்ட வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். என்ன இதான் பிரியங்காண்ட வீடு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் kokkuvil நிற்கிறேன். என்னத்துக்கானு சொன்னால் Vijay TV junior super singer season 10 பார்த்தீங்கன்னா எங்களோட யாழ்ப்பாணத்து குயில் priyanka பங்கு பெற்றிருந்தவா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு திரும்ப வந்திருந்தவா. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் priyanka வீட்டுக்கு முன்னுக்காக நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் பிரியங்காட்ட போய் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். இந்த விஜய் டிவி அனுபவம் என்ன மாதிரி இருந்தது, அவள் என்ன இந்த இசைத்துறைக்கு வந்தவான்னு சொல்லி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சரி, இப்போ நாங்கள் Vijay TV super singer Priyanka விட்ட வந்துட்டோம். இங்கே priyanka நிற்கிறேன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அங்கால என் அப்பா நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
என் பேர் மயூரன்.
ஓகே, இப்போ நாங்கள் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். முதலாவது priyanka அடக்கப்போம் என்ன. ஓகே, இந்த விஜய் டிவி super singer அந்த அனுபவம் என்ன மாதிரி இருந்தது? அதுக்கு என்ன மாதிரி போனீங்க? இந்த அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. முதல்ல இந்த மேடை கிடைச்சதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து நிறைய பேரோட கனவாக இருந்தது. அப்போ அந்த கனவு இப்போ நிறைவாயினோன்னு எனக்கு மிக நல்லா சந்தோஷமாக இருக்குது. இதில் நான் நிறையா தூரம் போகணும் என்று நினச்சேன். ஸோ அது நடந்தோன்னு ரொம்ப சந்தோஷம்.
உண்மையிலே அந்த மேடை அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுமே ஒரு பெரிய ஒரு எல்லாருடைய கனவாக தான் இருக்குது. இப்போ மட்டும் நிறைய பேருக்கு அது இப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்தோம்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சது. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தியிருந்தீங்க. உண்மையிலேயே வாழ்த்துக்கள் முதலாவது.
நன்றி, நன்றி அண்ணா.
மற்றது இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் இங்கே என்ன மாதிரி உங்களோட அந்த இசை பயணம் ஆரம்பித்தது? அது நீங்கள் நான் சொன்னாலும் பரவாயில்ல.
பிரியங்காட இசைப்பயணம் வந்து வீட்டிலேருந்து தான் ஆரம்பித்தது.
இவள் நல்லா பாடுவான்னு சொல்லி என் அப்பா, இவளோட தாத்தா தான் நினம் கண்டு அவள் வந்து நல்லா பாடுறா, இவளை நாங்கள் தொலைதூரம் கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி அது ஒரு கொஞ்ச நாள் போகும்போது அதுக்கப்புறம் வந்து இவளுக்குள்ள இசை பயணத்தை வந்து நல்லா மேம்படுத்தணுங்கிறதுக்காக என்னோட தங்கச்சி வந்து இவளுக்கு கைட் பண்ணா. அவள் வந்து இப்போ வெளியில் கல்யாணம் பண்ணி வெளியில் கல்யாணம் பண்ணி போயிட்டா. அதுக்கு முதல்ல வந்து அவள் தான் எல்லாமே சொல்லி கொடுத்தது, ராகங்கள் தாளங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தது. அதுக்கு பிறகு வந்து கோயிலில் வந்து தேவாரங்கள் சும்மா பஞ்சபுராணங்கள் அப்படி பாடி அப்புறம் இசை கச்சேரிகளில் பாட ஆரம்பித்தா, அதாவது கோயிலில். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு மீடியா, அதாவது சோஷியல் மீடியா, யூடியூபர்ஸ் அப்படி எல்லாம் எல்லாருமே வந்து இவளை வந்து இன்டர்வியூ எடுத்து இவளுக்குள்ள விஷயத்தை வந்து வெளியில் உலகத்துக்கு தெரிய வச்சாங்க. அதுக்கு முதலாவது நன்றி சொல்ல வேண்டியது யூடியூபர்ஸுக்கும் சோஷியல் மீடியாக்களுக்கும். ஏன்னா இவளோட வாய்ஸு, இவளோட இப்படியெல்லாம் குரல் இருக்குது, இப்படி ஒரு பிள்ளை இருக்குது யாழ்ப்பாணத்தில் kokkuvil இருக்குன்னு சொல்லி உலக மக்களுக்கு தெரிய வச்சதுக்கு காரணமே சோஷியல் மீடியா. அவங்க மூலியமாக தான் இந்த விஜய் டிவி வாய்ப்பே கிடைச்சிது. அதுக்கப்புறம் விஜய் டிவிலேருந்து கால் பண்ணி இப்படி ஒரு பிள்ளை இருக்குதா, எங்களுக்கு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வர முடியுமான்னு சொல்லி கேட்டால் பிறகு நாங்கள் அங்கே போன பிறகு அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய கஷ்டத்தின் மத்தியில் போனோம். ஆனால் நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடந்தது, ஒன்றும் கெட்டதாக நடக்கலை, எல்லாமே நல்லதாக நடந்தது. அவள் இசை பயணம் இப்படி தொடர்ந்து கொண்டே இருக்குது.
மற்றது என்ன ஒரு முக்கியமான கேள்வி, இப்போ நீங்கள் இங்கிருந்து விஜய் டிவி வாய்ப்பு கிடைச்சது தானே, கிடைச்சி போய்க்க அந்த மேடையில் நிற்க உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருந்தது? ஒரு எப்படி ஒரு ஒரு இதாக தான் இருந்திருக்கும், என்ன மாதிரி இருந்தது சொல்லுங்க.
முதல்ல நான் அங்கே நிற்க எனக்கு நம்பவே முடியலை. நான் டிவியில் பார்த்துட்டு திடீர்னு அங்கே போய் நிற்க நான் நம்பவே இல்லை. இந்த ஜட்ஜஸ் எல்லாம் பார்க்க கிட்ட போய் பார்த்துட்டு தானே வந்தது. அப்போ நான் நம்பவே இல்லை, நான் அழுதுட்டேன், எல்லாருமே அழுதுட்டோம் அங்கே நின்று. ஸோ நம்பவே முடியலை, அதான் சொல்லணும்.
இல்லையுமே அந்த நீங்கள் முதல் முறை நான் இன்டர்வியூட கேட்க சொன்னீங்க, இந்த விஜய் டிவி வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னீங்க. நானே அது கிடைக்க உங்களோட அது என்ன மாதிரி இருந்தது சந்தோஷம்? பட் அதை நம்பினீங்களா எப்படி கிடைக்கும் எல்லாம்?
முதல்ல நம்பவே இல்லை, நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஏன்னா அது இவ்வளோ பெரிய மேடை கிடைச்சோன்னே நான் முதல்ல நம்பல.
ம்
அம்மா சொல்லத்தான் உண்மைக்கும் உண்டு சொல்லி கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
ம்
அண்ட் பாடேக்க கொஞ்சம் நர்வஸ்னஸ் இருந்தது. பட் நல்லா நான் என் டேலண்ட் ப்ரூவ் பண்ணணும்னு நல்லா.
ம் கட்டாயம். ம் நீங்கள் சொல்லுங்க அந்த மேடையை பற்றி வாய்ப்பு கிடைக்க நீங்கள் என்ன மாதிரி நினைச்சீங்க?
விஜய் டிவிங்கிறது ஒரு பிராண்ட். என்ன சொன்னால் அது உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு விஷயம். அதாவது 1000 சேனல்கள் இருக்கலாம், ஆனால் விஜய் டிவிங்கிறது வந்து அதுக்குன்னு ஒரு தனித்துவம் ஒன்று இருக்குது. என் பிள்ளை போய் சீசன் 10ல் போய் பாடி இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு சொன்னால் அது நாங்கள் நினச்சி பார்க்க முடியாது. ஏன்னா அது ஒரு பிராண்ட், அது ஒரு பெரிய மாளிகை. அந்த மாளிகையில் நம்ம போயிட்டு அதில் லெஜண்ட்ஸ் அம்மா சித்ராமாலாம் பார்க்கும்போது நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அந்த பிள்ளையெல்லாம் போய் ஈஸியாக பாடிட்டு வந்துருச்சாங்க. என்ன ஒரு வார்த்தை பேசுங்கன்னு கூப்பிடும்போது கை காலெல்லாம் நடுங்குது. ஏன்னா அவங்க பெரிய பெரிய லெஜண்ட்ஸ், அவங்களாம் டிவியில் தான் பார்த்துருக்கோம். கிட்டக்க அவ எவ்வளோ அன்பாக பழகுவாங்க தெரியுமா? இமான்ஸ், சித்ராம்மா, மனோஜ் சார்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு மதித்து சார்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம எல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்மளை வாடா போடான்னு கூப்பிடு, எல்லாரையுமே அவங்க மதித்து சார்னு தான் கூப்பிடுவாங்க, மேடம் தான் கூப்பிடுவாங்க. அவ்வளோ மரியாதை அவங்க எங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் நம்ம போயிட்டு அவங்களோட சார் நம்ம கதை ஹாய் சார்னு சொன்னால் ஹாய் சார்னு தலையை குனிஞ்சு கை கொடுத்துட்டு தான் போவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல பெரிய லெஜண்ட்ஸ் அவங்கெல்லாம். அவங்கள முன்னாடி நின்று இப்போ பாடுறா அப்படிங்கிறது முதல் முறை நான் ஸ்டேஜ் ஏறும்போது கை காலெல்லாம் விடத்து போச்சு. ரொம்ப ஒரு இனிப்பான அனுபவங்கள் எல்லாமே, அது மறக்கவே முடியாது, வாழ்க்கையில் மறக்க முடியாது.
தொடர்ச்சி நிறைய விஷயங்களை நான் பயந்து கொள்ள அதுக்கு முதல்ல ஒரு பாட்டு உண்டு. இந்த பார்க்குறாங்க யோசிக்கணும், நீங்கள் வச்சுக்கொண்டு ஒரு பாட்டு நீங்கள் போடலன்னு சொன்னால் என்ன தான் பேசுவீங்க கமெண்ட்ஸில். ஒரு பாட்டு உண்டு எங்களுக்காண்டி.
நான் உனக்கெனவே முதல் பிறந்தேன் இளங்கொடியே, நீ எனக்கெனவே கரம் விரித்தாய் இன்பரமே, மந்தார பூ போல மச்சோ காணும் வேள என்ன தனா சொல்ல மிச்சம் ஒன்னும் இல்ல, முழுமதியனில் பனீரவினில் கனி பொழுதினில் ஓடாதே முகம் காட்டு நீ முழுவெண் பனி ஓடாதே நீ ஏன் இல்லையே, இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி ஏன் முல்லையே. Thank you.
நல்லா இருக்கு. அதான் என்ன வச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதே மாதிரி படிக்கக்கூடாது. எங்களுக்கு ஒரிஜினல் பாட்டு படிக்க எங்களுக்கு கொப்பரேட்ஸ் அடிக்கிறாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஐயோ
அதால் நாங்கள் இந்த பாடல்கள் படிக்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் குறிப்பிட்ட சில இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவோம். என்று சொன்னால் கொப்பரேட்ஸ் பிரச்சனை இருக்குது. அதால் நீங்கள் பார்க்குற நீங்கள் என்னடா இடைக்கிற கட் பண்ணி கட் பண்ணி வருதுன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா, அதான் பிரச்சனை. இந்த Vijay TV super singer இந்த வாய்ப்பு இருக்குதானே என்ன, அது நிறைய பேர் அந்த வாய்ப்புக்காண்டி இயங்கி கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பு கிடைக்காது உலகளாவிய ரீதியில் எல்லா தமிழ் மக்களுமே இல்லாட்டி வேறு மொழி மக்கள் கூட இந்த வாய்ப்புக்காண்டி காத்து கொண்டிருக்கிறேன். இப்போ priyanka கிடைச்சதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
இது எல்லாமே கடவுளோட ஆசீர்வாதம் தான். அது எல்லாத்தையும் விட நாங்கள் ரொம்ப கனவாக நம்பிட்டு இருந்த மேடை எங்களுக்கு நிஜமாக கிடைச்சது. அதுக்கு காரணமே media person, social media எல்லாரும் சேர்ந்து. அது உங்களுக்கு தெரியாதில்ல, முதல் முதல்ல நீங்கள் எடுத்து போட்ட வீடியோ பார்த்துட்டு தான் அந்த விஜய் டிவிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணி காய்ச்சிருந்தாங்க. இப்படி இந்த பிள்ளை வந்து நல்லா பாடுது, இது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி நம்பர் தாங்கன்னு சொல்லி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எங்களோட கண்டெக்ட் பண்ணி காய்ச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் அந்த டீம்லேருந்து ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு கண்டெக்ட் பண்ணி கதைச்சி பிள்ளைய வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு இந்த பிள்ளை நல்லா பாடுது அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கே போனாங்க. அதுக்கு காரணம் வந்து யாழ்ப்பாணத்து மக்களோட சப்போர்ட், அவங்களோட வியூஸ், நீங்கள் உங்களுக்கு நிறைய வியூஸ் போயிருக்கும். அந்த வியூஸை பார்த்துட்டு தான் அவங்க வந்து ரைட் இவ்வளோ தூரம் இந்த பிள்ளை வந்து ரீச் ஆகிருக்கு, இந்த பிள்ளை நல்லா பாடுதுன்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க அவங்க கண்ணுக்கு போயிருக்கு. அப்போ அந்த அவங்க கண்ணுக்கு போகிறதா ஒரு சின்ன பிள்ளைக்கு உள்ள டேலண்ட்டை உலகம் முழுக்க எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம், பெரிய பெரிய லெஜண்ட் பார்க்கக்கூடிய திறமை அந்த பிள்ளைக்கு இருந்தாலும் கூட அந்த திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு காரணம் சோஷியல் மீடியா, மீடியா பர்சன்ஸ் தான். அப்போ அதுக்கான நன்றியை வந்து நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிக்கொள்கிறேன்.
எனக்கு நிலை இல்லை, எல்லாருக்குமே கட்டாயம்.
ஏன்னா எல்லாருக்குமே ஏன்னா முக்கியமாக வந்து முதல் முதல்ல வந்து அந்த பிள்ளை பாடினதை வந்து வெளியில் கொண்டு வந்த பிறகு நிறைய மீடியாக்காரங்க வந்து போனாங்க. எல்லா மீடியா பர்சன் அப்படி ஷேர் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்குன்னா ஒரு மீடியா பர்சன்ட்ட வந்து ஒரு பிள்ளைய ஒரு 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 திறமையானவங்க மேலே கொண்டு வர முடியும், இல்லாமல் ஆக்கவும் முடியும். அந்த ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு பவர் உங்கள்கிட்ட இருக்கும்போது அதை நீங்கள் இன்னும் என் பிள்ளைய ரொம்ப பெரிய ஆளாக காட்டணும், ரொம்ப இது பண்ணணும். அதுக்கு இவ்வளோ தூரம் காட்டுனதே பெருசு, இன்னும் இன்னும் காட்டணும். ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
இல்லை உண்மையா priyanka அந்த திறமைக்கு இன்னும் மேலே மேலே வளர்ந்துட்டு போவான் கட்டாயம், அதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். மற்ற என்ன, இப்போ நீங்கள் இலங்கையிலிருந்து இப்போ இந்தியா போய் உங்களுக்கு நிறைய சவால் இருந்திருக்கு. இப்போ அங்கே போனால் புது இடம், புது ஆட்களாக இருந்திருக்கும். அப்போ நிறைய உங்களுக்கு ஒரு தங்குறதுக்கு வீடு தேவை, நிறைய விஷயங்கள் தேவை. அப்போ அதெல்லாம் என்ன மாதிரி சமாளிச்சு நீங்கள் எதிர்கொண்ட நீங்கள்?
இல்லை, முதல் முதல் நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு முதலாவது தேவையான விஷயம் காசு. அந்த காசு வந்து எங்கள்கிட்ட நிறையா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை அப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து நாங்கள் போகணும், இப்படி ஒரு விஷயம் கிடச்சிருக்குன்னு சொல்லி சொன்னோன்னே முதலாவது உங்கள் மூலியமாக வந்த உதவி தான். அதுவும் மயிலன் அங்கிள் வந்து உதவி செய்தவர். நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் எல்லாமே இங்கே என்ன டிக்கெட் போட்டு எங்களை அனுப்பினவர். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் இருந்தா பிறகு அங்கேயும் சில பேர் உதவி செய்தவங்க, ஈழத்தமிழர்கள் எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தவங்க. அதுவும் இந்த சோஷியல் மீடியாவால் தான் நடந்தது. நிறைய இசைக்கலைஞர்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் நடந்தது. அதாவது யாழ் ராகம் இசைக்குழுவில் இருந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் நடந்தது. அதோட வந்து மலையகத்துலேருந்து ஒரு அக்கா, ஒரு ஆள் யமுனா அக்கான்னு சொல்லி, அவங்க வந்து அவங்களோட சப்போர்ட்டும் ரொம்ப நிறையா இருந்தது. அவங்க மலையகம்னு பார்க்காம, யாழ்ப்பாணம் ஈழத்தமிழன்னு பார்க்காம எல்லாம் நம்மளோட உறவுகள்னு சொல்லி அவங்க நிறையா ரொம்ப ரொம்ப உதவி செய்தாங்க. கடைசி வரைக்குமே இருந்தாங்க. அவங்களோட சப்போர்ட்டும் ரொம்ப நிறையா இருந்தது. அவங்கள தெரிய வந்தது வந்து சுகியனா மூலியமாக தான். அங்கே போய் இருந்த பிறகு என்னென்னா, புது இடம், நம்ம புதுசாக வந்திருக்கிறோம், நம்ம பயமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா இல்லை, நல்ல நட்போடு பழகின எல்லாருமே நட்போடு பழகினாங்க. அங்கேருந்த எங்களுக்கு ட்ரீவீல் ஓட்டுற, அதாவது ஆட்டோ ஓட்டுற அண்ணாலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே நட்பாக பழகினாங்க. உண்மைக்குமே மறக்க முடியாத சம்பவங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. ஏன்னா அவங்களெல்லாம் புதுசாக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்கல, ஏதோ நம்மளோட ரொம்ப நாள் பழகுன மாதிரி ரொம்ப அன்பாக இருந்தாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் அன்பான மக்கள்.
தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. அது நாங்கள் என்னைக்கு அதான் நான் எதிர்கொண்ட சவால்னு சொன்னால் காசு மட்டும்தான். அதே முழுமையான விஷயத்தை வந்து ஒரு மகிழன் ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு செய்து கொடுத்தது வந்து நாங்கள் அதை மறக்க முடியாத சம்பவம் தான்.
இந்த நானும் மயிலன் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு நன்றி சொல்லுவேன். என்ன சொன்னால் இப்படி ஒரு விஷயம் நான் கேட்டோடனே அந்த அண்ணா ஓமன்னு சொல்லி உடனே அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து தரும். நானும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆனால் குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்குள்.
ஓ, குறிப்பிட்ட ஒரு டைமுக்குள்ள உடனே ஓமன்னு சொல்லி செய்தார். உங்க கேட்டோடனே அது செய்கிற பெரிய ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் அப்படி செய்ய மனம் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கொள்ளணும். மற்றது நான் நீங்கள் சொல்லிக்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, இப்போ கஷ்டமான விஷயங்கள் நிறைய நடந்ததுன்னு சொல்லி நான் அடுத்த கேள்வியாக தான் கேட்கிறேன். நான் இப்போ நீங்கள் போன அந்த பயணத்திலேயே இதுதான் எங்களுக்கு மோசமான நாள், இல்லாட்டி தான் கஷ்டமான நாள்னு சொல்லி ஒரு நாள் இருக்கும் தானே. அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமும் இருக்கும். அப்போ சந்தோஷம் இதுதான் எங்களுக்கு போனதுலேயே இன்னும் சந்தோஷமா இருந்த நாள்னு சொல்லிக்க என்ன விஷயத்தை பயந்து கொள்வீங்க?
முதல்ல சந்தோஷமான நாள்னு சொன்னால் எப்படா அந்த Vijay TV super singer மேடை சீசன் 10 பார்க்க போகிறோம், ஜூனியர் சீசன் 10 பார்க்க போகிறோன்ட்டு இருந்தோம். அந்த சீசனுக்கு போகும்போது அங்கே போய் நாங்கள் பார்த்ததே அப்படி ஒரு சந்தோஷம். அதில் விட ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இவளோட 11வது பர்த்டே வந்து அங்கே தான் கொண்டாடினாங்க. ஜட்ஜஸ் எல்லாருக்கும் முன்னாடி சித்ராமா, மனோ சார், இமான் சார், அந்த டீம் அப்படியே அந்த ஃபுல் விஜய் டிவி டீம் அப்படியே வந்து எல்லாருமே இருந்து ரொம்ப சிறப்பாக அவளோட பர்த்டே கேக் வெட்டி ரொம்ப ஆரவாரத்தோடு செஞ்சுருந்தாங்க. அது ரொம்ப மறக்க முடியாத தருணம். அது இனிமே அந்த பிள்ளைக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா அது வந்து இனிமே அந்த அப்படி ஒரு நாள் கிடைக்க மாட்டா, அது கனவுலையும் இருக்காது.
இல்ல அது அது டைம் இல்ல, நீங்க போன சந்தர்ப்பத்திலேயே அந்த பிறந்தநாள் வந்திருக்கு.
அந்த பிறந்தநாள் வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமும் மறக்க முடியாத விஷயம்னு சொல்லி சொன்னால், இவ்வளோ தூரம் எங்களை கொண்டாந்து சேர்த்து உலக மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு என் பிள்ளையோட பேரை கொண்டாந்து சேர்த்த விஜய் டிவிக்கு எங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா எல்லாமே கிட்ட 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 வந்துருச்சு. எங்களுக்கான ஸ்டேஜ், எங்களுக்கான மேடை அந்த நேரம் கிடைக்கல. இதை பயன்படுத்தி நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கொள்கிறேன். விஜய் டிவிக்கும் விஜய் டிவியை சேர்ந்து சார்ந்த அத்துணை பெயர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். பிரியங்காட நன்றிகள் சார்பாக இலங்கை தமிழர்கள், யாழ்ப்பாணத்து தமிழர்கள், உலக தமிழர்கள் சார்பாக நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
அடுத்தது பிரியங்காட்ட. இப்போ நீங்க விஜய் டிவியில் உங்களுக்கு சக போட்டியாளர் சரி, ஜட்ஜஸ் மாதிரி அவங்க சப்போர்ட் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
அவங்க வந்து ஜட்ஜஸ் வந்து கரெக்ட் பண்ணுற அந்த ஒவ்வொரு நிறுத்தி நிப்பாட்டி நாங்கள் விடுற பிள்ளைகளை நுணுக்கமாக கரெக்ட் பண்ணி அதெல்லாம் சொல்லித்தர்றது ஒரு பெரிய விஷயம். அவங்க பெரிய லெஜண்ட்.
ம்
ஸோ அவங்க அந்த பிழைகளெல்லாம் சொல்லித்தரேக்கில் நாங்கள் அது வந்து எங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் கட்டாயம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினர்ஸ், மணி அண்ணா, பேண்ட், அப்புறம் பேக்கிங் வோக்கல்ஸ், இவங்க எல்லாருமே எனக்கு நிறைய பாட்டில் ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்க.
ம்
அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி.
இது மட்டும் இல்லாமல் இவளோட பர்சனல் ட்ரெயினர் அவங்கள பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சூர்யா சார், சரண்யா மேம், அவங்களும் ரொம்ப எஃபெக்ட் போட்டு இவளுக்கான ஒரு ரொம்ப ஒரு தண்டை குழந்த மாதிரி பர்சனலாக கேர் எடுத்து இரவு 10 மணி, 11 மணி, 12 மணியும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து கூப்பிட்டு பிள்ளை வான்னு சொல்லி உட்கார வச்சு 11 மணிக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க சரியான பிஸி. அந்த பிஸி ஷெடியூல்லையும் புள்ள வான்னு சொல்லி கூப்பிட்டு 11 மணிக்கு அவளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்து போய் பாடினது வந்து மறக்க முடியாத ஒரு தருணம். எல்லாருக்குமே நம்ம சொல்ல, ஏன்னா செய் நன்றி மறக்கக்கூடாதுல்ல.
அது சரி.
அப்போ எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய இடத்துல அவங்களும் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கும் நன்றியை தான் சொல்லிக்கொள்ளணும்.
ஓகே. சரி, அடுத்தது priyanka பாட்டு தான் கேட்க போகிறோம். கேள்வி கேட்கல பாட்டு. சரி, அடுத்த ஒரு பாட்டு எங்களுக்கான.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால் இந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை. இது நிஜமா கல நிஜமா கேள கொன்ன ஜன்ம நடிகா நீ நமாజలో न मालूम मरिचा कहना ही क्या इन्ने एक अनजान से जो मिले चलने लगे मोहब्बत के जैसे ये सिलसिले, अरमान ऐसे दिल में खिले जिनको कभी मैं न जानूं, वो हमसे हम उनसे कभी ना मिले, कैसे मिले दिल न जानूं। अब क्या करे क्या नाम ले, कैसे उन्हें मैं पुकारूं। Thank you.
எப்படி உங்களால் மட்டும் முடியுது?
<laughs> Thank you.
நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நான் கேட்டுக்கொண்டு இருந்தால் அங்கே கொப்பி அடிச்சு விட்டுருவாங்க எனக்கு.
Jojo.
அது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கும் எத்தனை மொழி? 3 மொழியா? ரெண்டா மூண்டா?
3 மொழி,
3 மொழி, தமிழ், ஹிந்தி, Telugu.
Hindi, Telugu.
Tamil, Telugu, Hindi.
ஆ okay. இப்போ அடுத்த என்ன, இப்போ விஜய் டிவி பயணம், சூப்பர் சிங்கர் பயணம் சந்தோஷமாக முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு அடுத்தது இப்போ இன்னுமே நிறைய பயணங்கள் தொடரும் நினைக்கிறேன். அதில் இப்போ அடுத்த கட்டமாக கொண்ட நடவடிக்கை என்ன மாதிரி, இல்லாட்டி என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக விஜய் டிவி பயணம் இதோட முடியலை. ஏன்னா திருப்பி திருப்பி நாங்கள் விஜய் டிவி குடும்பத்தோட போயிட்டோம் priyanka, அதனால திருப்பி திருப்பி கூப்பிடுவாங்க.
ஆ கட்டாயம்.
இப்போ அடுத்ததாக வந்து நிறைய ஷோஸ் புக் ஆகிருக்கு. கனடா, ஆஸ்திரேலியா, ஃபின்லாண்ட், மற்றது ஜெர்மன், ஃப்ரான்ஸ், இப்படி ப்ரோக்ராம்கள் புக் ஆகிருக்கு.
ஆ ஆ ஆ
அது இல்லாமல் ஈழத்துலேயும் நிறைய ப்ரோக்ராம் புக் ஆகிருக்கு.
ம்.
கொழும்பு, மட்டக்களப்பு, திருகோணமலை அதுலேயும் புக் ஆகிருக்கு. எல்லாம் புக்கிங்கில் இருக்குது.
ஓகே.
மேலும் அவள் பிள்ளையோட வளர்ச்சிக்காக நிறைய பேர் கூப்பிடுவாங்கன்னு நம்புகிறோம், அவளோட டேலண்ட்டுக்காக.
கட்டாயம் கட்டாயம் priyanka கட்டாயம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய மேடைகள் கிடைக்கும். அந்த வரை நீங்கள் பார்க்க நீங்கள் ஏதாச்சும் priyanka வச்சு ஒரு ஷோ செய்யணும், ஏதாவது ஒரு பாட்டு படிக்கணும்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் தொடர்பு கொண்டு வரலாம். என் ஃபோன் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் போட்டுக்கிறோம். விவரங்கள் தேவை, தொடர்பு கொள்ள போறீங்கன்னா தொடர்பு கொள்ளலாமா என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. இப்போ உங்களுக்கு இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பீங்க. இப்போ புது இடத்துக்கு போய்க்க அங்கே விஜய் டிவி இந்த செட்டுக்குள்ள உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருந்திருப்பீங்கன்னா, அப்போ என்ன மாதிரி உங்கள் நண்பர்கள் அங்கே கிடைச்ச யார் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்?
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் என் கூட, எல்லாருமே நல்லா பழகுறாங்க.
ம்
ஆனால் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொன்னால் சரஸ்வதி மட்டும்தான்.
ஆ
அவள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாள், நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்போம்.
ஆ
எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா சரஸ்வதி மட்டும்.
அப்போ நீங்கள் பிரிஞ்சு வந்துட்டீங்களா? இப்போ என்ன மாதிரி இருக்கு?
நாங்கள் ஃபோன் நம்பர்லாம் வச்சு இப்போ கூட பேசிகிட்டு இருக்கோம்.
காலேஜுக்கு வந்துருக்கீங்க. நேரடியாக போயிருக்க. ஓகே.
அது இல்லாமல் நாங்கள் பிரேக் டைம்லலாம் எல்லாரும் மணி அண்ணா, கார்த்திக் அண்ணா எல்லாருமே சேர்ந்து பிரேக் டைமில் ரீல்ஸ்லாம் எடுப்போம், ஜாலியாக ஃபன் பண்ணுவோம், அது எல்லாமே பண்ணுவோம்.
ஆ ஓகே, இதெல்லாம் நாங்கள் டிவியில் பார்க்க முடியாது. இதெல்லாம் திரைக்கு பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஓகே, திரைக்கு பின்னால் வேறு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது? இப்போ நாங்கள் எல்லா விஷயங்களும் பகிர்ந்து கொள்ள இல்லாத இப்போ சொல்லக்கூடிய மாதிரி ஏதாவது விஷயங்கள்
சொல்லக்கூடிய மாதிரி விஷயங்கள் சொன்னால் நிறைய இருக்குது. அதில் கொஞ்சம் வந்து ரொம்பவும் பிடிச்சது மாகாப்பா பிரதரையும் priyanka சிஸ்டரையும். ரொம்ப சந்தோஷம், அலப்பறை ஜாலியாக இருக்கும்.
அலப்பறைகள்.
அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து காலமாக போகிறோம், ஈவினிங் நைட் வரைக்கும் இருக்கோங்கிற எங்களை சோர்வடையாமல் எங்களை என்டர்டெயின் பண்ணக்கூடிய பவர்ஃபுல்லான விஷயம் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இருக்குது. யாரையுமே ஒரு சோர்வடைய விட மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க, எல்லாரோடையும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக கதைப்பாங்க. அது இல்லாமல் மணி அண்ணா பேண்டு, மணி அவங்க பேண்டு, மற்றது அங்கே உள்ள எல்லாருமே ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன பிள்ளை நாங்கள் அங்கே நம்ம ஓரமாக உட்காந்துருப்போங்க, பேரண்ட்ஸ் ஏரியாவில் உட்காந்துருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் வந்து அங்கே விளையாடிட்டு இருக்குங்க. அவங்க ஒரு எவ்வளோ ஒரு பெரிய அவங்க பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் என்ன அந்த மணியன் பேண்ட்லாம் அவங்க சின்ன பிள்ளையில கூப்பிட்டு ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜாலியாக அவங்க மியூசிக் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இவங்க விளையாடிட்டு இருப்பாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
அதாவது சொல்லவா?
அது ஆ
அதாவது அவங்க வந்து பிரேக் டைம்லலாம் இப்போ நாங்கள் ஏதாச்சும் சும்மா அந்த ட்ரெண்டிங் பாட்டெல்லாம் இருக்கும்ல, சாங்லாம், அதுக்கு அவங்க ஃபன்னாக மியூசிக் போடுவாங்க. அதுக்கு நாங்கள் எப்படி வேணால் பாடலாம், ஏன்னா மார்க்ஸ் போட போகிறது இல்லைல்ல, நாங்கள் ஜாலியாக பாடலாம் அந்த மாதிரி.
அது சரி சரி. அப்படி இந்த ட்ரெண்டிங்ல ஏதாவது ஒரு பாட்டு எங்களுக்காண்டி இப்ப படிச்சே ஆகணும்.
ஐயோ இல்லை
அந்த பாட்டு தேவை எங்களுக்கு. என்ன அது கட்டாயம் மட்டும் படிச்சே ஆகணும். priyanka விடுறீங்களா இன்றைக்கு?
நல்லா.
சரியா? இப்ப எங்களுக்காண்டி priyanka ட்ரெண்டிங்ல ஒரு பாட்டு.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்க மனைய மனச மறந்து அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவ கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ அவ கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்து பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே, சீ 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 சீச்சி என் குமாரி ஒரு சீ, சீச்சி என் குமாரி ஒரு சீ.
அப்ப அங்க ஃபுல்லா ஃபன் தானே.
ஐயோ
சரி, இப்ப ஒரு ட்ரெண்டிங் பாட்டு முடிஞ்சது. இப்ப அடுத்த இது மட்டுமா இல்லாட்டி வேறையும் இருக்கா?
இன்னும் ஒன்று இருக்கு.
ஆ சரி, அப்ப அதையும் கேட்போம்.
ஐயோ
நாங்க படிக்க வேண்டிய படிக்காம விடுறோம் நாங்க.
அண்ணா நான் பார்த்தே அப்பாட்டி தேக் தேக் நான் அப்பாட்டியா அப்பாட்டி தேக் தேக்கு அப்பாத்தி தோ அப்பாத்தி கூத் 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 அப்பாத்தையே.
இல்ல இல்ல உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கல இந்த பாட்டை கேட்க நினைச்சிருப்பேன். அது காரணம் மூவ்மெண்ட் தான் நான் நினைச்சு பார்க்க அந்த கேமரா எடுக்க தம்பி யாரு நான் எப்படி இருக்க மாட்டேன்.
நல்லா இருக்கு.
ஐயோ,
மற்றது அடுத்த கேள்வி என்னண்டா, இந்த விஜய் டிவி மேடையில் நீங்கள் நிறைய பரிசுகள் எல்லாம் பெற்றுனீங்க, நாங்களும் பார்த்து நாங்கள் அந்த இப்போ நீங்கள் பரிசு இங்கே கொண்டு வந்துருக்கீங்களா இல்லாட்டி இருக்குதா? பார்க்கலாம் என்னென்ன பரிசு என்ன வாண்டு.
கிட்டார் மட்டும்தான் இருக்கா?
சில பரிசுகள் வரல, எல்லாம் அங்கே
அங்கே இந்தியாலையா? இதுதான் கொண்டு வரணும்.
பரிசுகள் நிறையா கிடைச்சது. அதில் சில பரிசுகள் வந்து நாங்கள் வரும்போது லக்கேஜ் கூடி போச்சு, பேக் மாறி போச்சு. அப்புறம் சில பரிசுகள் ஒன் the வேயில் இருக்குது.
வேற வேணுமா?
இப்போ வந்தும்போது கிட்டார் மட்டும்தான் கொண்டு வந்தது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பாப்போம்மா, அதில் நிறைய பேர் சைன் வச்சிருக்கேன், ஜட்ஜஸ் 3 பேரும் சைன் வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், ஜட்ஜஸ் 3 பேர் சைன் வச்சுருக்காங்க. இவள் போட்டிக்கு போனதுலேருந்து தொடர்ச்சியாக 3 தொடர்ச்சியாக கோல்டன் பஸர் 3 வாங்கி அதில்
ம் ம்
கிஃப்ட் ரூம்.
கிஃப்ட் ரூமுக்குள்ளே போய் அதில் கிட்டார் வின் பண்ணிட்டு வந்து ஜட்ஜஸ் 3 பேரும் சைன் வச்சு தந்த ஒரு பொக்கிஷம் தான் அவள்கிட்ட இருக்குது.
ம் கட்டாயம் பார்ப்போம்மா, நாங்கள் பார்க்கலாம் கட்டாயம்.
கண்டிப்பாக.
ஓகே. பேக் தான் பெருசாக இருக்குண்ணா. ஓகே, இதான் வந்து
இதில் வந்து ஜட்ஜஸ் 3 பேரும் சைன் வச்சுருக்காங்க.
ஆ
இது இமான் சார், இது சித்ராம்மா, இது மனோஜ் சார்.
ஆ ஓகே ஓகே. அடுத்தது வந்து அந்த பட்டிக்காடம் பட்டினமா அந்த ரவுண்டில் வந்து ஒரு பாட்டு படிச்சீங்க, ட்ரெண்டிங்காக போச்சு, அந்த பாட்டு எங்களுக்கு அனுப்பி இருக்கா?
இரவில நில வருகையில் திரிகல விரல் தெரியுதே, அருகில நிறைய வருகையில் இளைய ஒழுக்கம் முருகுதே, நிலவு எரிகையில் விரல்கள் திரியுதோ, நெருங்கி வருகையில் ஒழுக்கம் உருகுதோ, ஏனேனோ எனக்கேனோ உருக்குகிறாய், நெருப்பினை நெஞ்சில் இறக்குகிறாய், இடைவெளியை சுருக்குகிறாய், இரக்கமே இன்றி இருக்குகிறாய். Thank you.
உண்மையாகவே நான் இந்த பாட்டு வந்து கம்ப்யூட்டர் லேப்லாம் பார்த்து நான் இந்த ஹெட்ஃபோன் பாட்டு பார்க்க அந்த ஃபுல் அரிக்குது, அந்த அந்த ஒரு ஃபீலாக இருந்தானே ஃபுல் அரிக்குது. அந்த அந்த அனுபவம் உண்டு எனக்கு கிடைச்சது, நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே.
Thank you.
சரி, மற்றது வந்து இப்போ நீங்கள் அந்த விஜய் டிவிக்குள்ளே போனீங்க, போன உடனே ஒரு ப்ரொமோ உண்டு, உங்கள்கிட்ட முகத்தை அந்த ஏஐயில் ஒரு உருவாக்கின மாதிரி ஒரு இது உண்டு, பாட்டு தமிழ் பாட்டுன்னு சொல்லி, அதை ஒரு எங்களுக்கு படிச்சிங்க. ஏன்னா நாங்கள் அந்த டைமில் அதான் ஒரு ட்ரெண்டிங்காக போய் கொண்டு வந்தது, நாங்களே சேவ் பண்ணி கொண்டு வந்தாங்க, அந்த நல்லா இருந்துச்சு. அதை ஒரு படிச்சு காட்டுங்க.
தமிழ் பாட்டு ஓ என் உயிரின் இசைதானே, விரல் மீட்டும் ஓ என் மொழியும் இசைதானே, அன்னை தந்தை செல்லமல்லவோ, தமிழீழம் எங்கள் இல்லம் அல்லவோ, இதயம் கோயில் அதில் நாம் வாழ கவலை ஏது இசை நான் பாட.
சரி, என்னடா இருந்தாங்க பார்க்க எழுப்பி நிற்கிறோம்னு சொல்லி யோசிக்கல. அப்படி நாங்கள் பிரியங்காண்ட வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். என்ன இதான் பிரியங்கான வீடு, வாடகை.
ஆமாம், வாடகை வீடு.
பிரியங்கான வீடு இல்லை, வாடகை வீடு. ஓகே ஓகே சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய விஷயங்களை பயந்து கொண்ட நீங்கள் அண்ணா நன்றி, வேறு பிரியங்காங்க நன்றி என்று சொன்ன நிறைய விஷயங்கள், மேடைக்கு பின்னால் நடந்த விஷயங்கள், வேறு வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், பிரியங்கான ஒரு தெரியாத பக்கம்னு சொல்லாம ஒரு மர பக்கம்னு சொல்லாம அப்படி நிறைய விஷயங்களை பயந்து கொண்டு முதல்ல நன்றி நாங்கள் ரெண்டு பேருக்கும். நீங்கள் சொல்ல போறீங்களா?
இது வரைக்கும் priyanka பயணித்ததுக்காக சப்போர்ட்டாக இருந்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி. இனிமேலும் அவள் நிறையா பெரிய பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
கட்டாயம். நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா கடைசியா?
எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட அன்பும் ஆதரவுனால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருங்க. நானும் உங்களை தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சரி, பார்க்குற கட்டாயம் சப்போர்ட் கொடுப்பீங்க சொல்லி நம்புறேன். சரி, இதோட நான் வீடியோ முடிச்சு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ks shankar மற்றது
Pretty Priya's 2065.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது பிரியங்காண்ட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் என்னென்ன இருக்குது எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் எங்களை டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் போகிற அப்டேட் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். என்ன வீடியோ முடிப்போமா? சரி, ஓகே, பாய்.